இனிமே வருவியா கீழே?
மாட்டேன்.
ஆ?
வர மாட்டேன்.
பயப்படதான் செய்யலாம். லேசு வார்த்தை கேளுங்க. சொன்னா சொல்லட்டும், சொல்லலாம் விட்டுருவான்.
வந்தா என்ன செய்யலாம்?
கட்டி போட்டு இனிமே அவுக்கவே வேண்டாம்.
பாத்தீங்களா, செல்லத்துக்கு ஒண்ணுமே தெரியல.
ஆனா டெய்லி சத்தியமெல்லாம் பண்ற, பண்ணிட்டு சேட்டை மறுபடியும் திரும்ப பண்ற.
அதுங்க சூதுவா தெரியாம வளர்ந்துட்டேன், என்ன பண்ண சொல்றீங்க?
பதில் சொல்றா.
ஏமா நீ வேற சும்மா பேசிக்கிட்டு இருக்க, நீ உன் தொல்லை பண்ணிட்டு கேட்கிற கேள்வியை விட்டு விட்டு கேட்கிட்டு.
டெய்லியும் அதனடா பண்ணிட்டு இருக்க, டெய்லியும் அதன சொல்லிட்டு இருக்க.
இனிமே வர மாட்டேன்னு சொல்லிட்டு செல்லம்.
செய்யறது செஞ்சு போட்டு எப்படி சமாளிக்கிறான் பாரு.
அந்த அடிக்கும் போது மட்டும்தான் அந்த செல்லங்கிற எல்லாம் சொல்ற.
ஐயோ, எந்த ட்ரெண்ட்ல பேசினாலும் எந்த ரூட்ல போனாலும் விடவே மாட்டேங்கிறானே, நான் என்ன பண்ணுவேன்?
நீ மட்டும்தான் என்னோட செல்லமே.
நல்லா தான் மேம் பேசணும். அப்படியே வாழைப்பழம் மாதிரி பேசுவாங்க மேம். இவங்க பேசுறத பார்த்தா எப்படியா பட்டவங்கள தான் உயிர்ந்துருவாங்க.
வராண்டாம் வராண்டாம், ஏன் பக்கத்துல நீ வர வேண்டாம்.
எதுக்குமா?
நான் தெரியாம கேக்குறேன், எதுவுமே நடக்காத மாதிரி ரியாக்ஷன் காட்டுற அந்த மூஞ்சி எங்கடா வாங்கின நீ?
நீ அந்த அளவுக்கு நல்ல புள்ள கிடையாது.
ஆமாம்மா, நான் இப்ப நல்ல புள்ளையா தான் இருக்கேன்.
இப்ப இருந்து இந்த நிமிஷத்துல இருந்து எனக்கு தேசிய உணர்வு வந்துருச்சியா?
இப்போ ஒரு நிமிஷத்துல நீ மனுஷனே இல்ல தெரியுமா?
நான் இப்ப செல்லம்லாம் விடல.
யார?
உன்னையதான்.
ஹாய் சலோ.
என்ன நீ செல்லம்லாம் சொல்லாண்டா, நீ நல்ல பிள்ளையா நடந்துட்டாலே பெரிய விஷயம்.
வாய்ப்பில்லை ராஜா, வாய்ப்பு கிடையாது.
அம்மா, எனக்கு உன்னை கொஞ்சம் தவிர வேற என்னம்மா இருக்கு?
ஐயோ, இந்த சென்டிமெண்ட சொல்லியே இவன் எஸ்கேப் ஆகுறான்டா. போடா வாடா, எச்சா போடா.
இப்பதான்டா பேசுற, எல்லாம் எல்லாம் இப்பதான் பேசுற. அடுத்த செகண்ட் நீ யாரு அப்படின்னு என்ன கேக்குற.
அவரே கொண்டு வைப்பாராம், அவரே எடுப்பாராம், பழி எங்க மேல போடுவாராம்.
நீ தான் பெரிய ஆளா போய் நாளைக்கு எனக்கு சம்பாரிச்சு போடுற நீ?
இது ஒரு நல்ல கேள்வி.
பதில சொல்றா.
இங்க பாரு, நீ ரெண்டு காய கொடு. நீ ரெண்டு கோபமா பேசுனா நான் உனக்கு சம்பாரிச்சு தர மாட்டேன். நீ ரெண்டு கோபமா அம்பா பேசுனா சம்பாரிச்சு தருவேன்.
எப்படியாச்சும் வேலை தேடி சம்பாதிச்சுட்டு வீடு வந்து சேர்றேம்மா நானு. அம்மா, இங்க சகனம் சரியில்லை, நான் அப்புறமா பேசுறேன்.
ஓ, அன்பா பேசினாதான் சம்பாரிச்சு தருவேன், இல்லைன்னா தர மாட்டேன்.
ஏண்டா எங்களை இன்னமுமாடா நம்பிக்கிட்டு இருக்க? எங்க பேசிக்கிட்ட பார்த்தாவே உனக்கு தெரிய வேணாமா அவங்க தருவாங்களா தரமாட்டாங்களான்னு? இன்னும் பச்சை புள்ளையா இருக்கேடா.
பச்சை புள்ளையா?
இதான் எனக்கு தெரியுமேடா உன்னை பத்தி, நீ சம்பாரிச்சலாம் எனக்கு தரமாட்டேன்னு. இதுல சத்தியம் வேற பண்ற.
என்ன சகோ இப்படி கேட்ட? எங்க அம்மா மேல சத்தியமா? என்ன என்னது?
அப்புறம் உனக்கு ஏதாவது தேவைப்படுச்சுன்னா யாரு கேட்ப?
தம்பி, என்ன கோவப்படுத்தணும்ன்ற ஒரே நோக்கத்துல கேள்வி கேக்குறியா?
என் நோக்கம் அது இல்லைங்க.
நான் யாரையுமே கேட்க வேண்டாம் இனிமே.
என்ன நீனு போய் வாங்கிக்கிறியா?
நானே கடை எனக்கு தெரியாதே.
என்னடா சின்ன பிள்ளைத்தனமா இருக்கு.
வால் மட்டும்தான் உனக்கு முளைக்கல, வால் முளைச்சிருந்தா நீ மரத்துல தான் இருந்திருப்ப.
எனக்கு எதுக்கு பாராட்டு விழா? நான் அப்படி என்ன செஞ்சிட்டேன்? நான் என் கடமையை தானே செஞ்சேன்.
அப்புறம் எனக்கு பிடிச்ச கருவாட்டு எங்க போய் வாங்குவ? அங்க தீர்ந்துச்சுன்னா?
What is this?
இது யாரு?
கருவாட்.
எங்க போய் வாங்குவ?
நீ நைஸா பேசிட்டு இங்க வராண்டாங்க போ.